Hi viewers, welcome to BoniStar_ family. இந்த வீடியோ முழுசும் பாருங்க. அது பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டுக்கு 2026இல் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ளது. இன்னும் 8 மாதங்கள் தான் உள்ளது. இந்த சூழ்நிலையில் சட்டசபை தேர்தல் களம் மெதுவாக சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. 2021இல் நடந்த தேர்தலில் திமுக தலைமையில் ஓரணியும், அதிமுக தலைமையில் ஓரணியும், சீமான் தனித்தும், கமலஹாசன் சரத்குமார் ஓரணியாகவும், டிடிவி தினகரன் விஜயகாந்த் ஓரணியாகவும் மொத்தம் 5 முனை போட்டியாக தேர்தலை சந்தித்தது. இப்போது விஜயும் தனது பங்கிற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் கூட்டணி அமைத்து தன்னை முதலமைச்சராக முன்னிறுத்தி தேர்தல் களத்தை சந்திக்கப் போவதாக அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் 2026 தேர்தலில் 4 முனை போட்டி என்பது உறுதியாகிவிட்டுள்ளது. அரசியல் கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தை திரைக்கு முன்னும் பின்னும் இப்போதே தொடங்கிவிட்டன. கடந்த 2021இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழக சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் சந்தித்தது. திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் திமுக 173 இடங்களிலும், காங்கிரஸ் 25 இடங்களிலும், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் தலா 6 இடங்களிலும் போட்டியிட்டன. இதில் திமுக 133 இடங்களை கைப்பற்றி தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தது. கூட்டணி கட்சிகள் மொத்தம் சேர்ந்து 159 இடங்களை கைப்பற்றியது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில் தேர்தலை சந்தித்தது. இதில் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் சேர்ந்த அதிமுக 179 இடங்களிலும், பாமக 23 இடங்களிலும், பாஜக 20 இடங்களிலும், தமிழ் மாநில காங்கிரஸ் 6 இடங்களிலும் போட்டியிட்டு தேர்தலை சந்தித்தன. இதில் அதிமுக 66 இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது. அதன் கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்களிலும், பாரதிய ஜனதா கட்சி 4 இடங்களிலும் வெற்றி பெற்றன. இதை தவிர மக்கள் முன்னணி என்ற பெயரில் தினகரனும் விஜயகாந்தும் இணைந்து போட்டியிட்டார்கள். மக்கள் முதல் முன் கூட்டணி என்ற பெயரில் கமலஹாசன், சரத்குமார், பாரிவேந்தர் ஆகியோர் இணைந்து போட்டியிட்டார்கள். சீமானின் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதிகளிலும் தனித்து நின்று களம் கண்டது. இது கடந்த கால வரலாறு. இனி தற்போது உள்ள சூழ்நிலையை பற்றி பார்ப்போம். தற்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆட்சியில் பங்கு என்ற குரல் ஒலிக்க தொடங்கிவிட்டது. அவர்களுடைய குரல் துணை முதலமைச்சர் பதவி வரை போகிறது. மதிமுகவை பொறுத்தவரை ஆட்சியில் பங்கு என்று கேட்காமல் இருந்தாலும் கூட கடந்த முறை பெற்ற 6 தொகுதிகளை விட அதிகமாகத்தான் அவர்கள் கேட்பார்கள். மதிமுக கட்சி தற்போது மாநில தேர்தல் கமிஷனின் அங்கீகாரம் இல்லை. எனவே அவர்கள் அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டியாவது அவர்கள் கூடுதல் இடங்களை பெற முயற்சிப்பார்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்தவரை தற்போது ஆட்சியில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் எழுப்புகிறார்கள். அது பூகம்பமாக வெடித்தால் கூட்டணிக்குத்தான் பிரச்சனை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு மத்தியில் ஆட்சி அமைக்கத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்களை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலை ஒரு சோதனை களமாகத்தான் பார்ப்பார்கள். இதில் எல்லா கூட்டணி கட்சிகளும் தொகுதி பங்கீடு நேரத்தில் தாங்கள் கடந்த முறை பெற்ற தொகுதிகளை விட அதிகம் கேட்பார்கள். திமுக கூட்டணியின் நிலை இப்படி இருக்க, அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி என்பது தேர்தலுக்கு மட்டும்தான், ஆட்சியை பொறுத்தவரை தனி கட்சி ஆட்சிதான், ஆட்சியில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கிடையாது என்பது அவர்களுடைய இப்போதைய நிலை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் அமித்ஷாவோ தமிழகத்தில் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் ஆட்சி அமைக்கும், அதில் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து தேர்தலை சந்தித்தாலும் தற்போது கட்சி இரண்டாக பிளவுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸின் ஆதரவு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே அதிமுக கூட்டணியில் நீடிக்கும் நிலை இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸின் தலைமையிலான பாமகவினர் வேறு அணியை தேடி போகக்கூடிய சூழ்நிலை தான் உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக மற்றும் அதிமுக அணிகளில் உள்ள கூட்டணி கட்சிகளுக்கும் தலைமைக்கும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளும் உரசல்களும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அடுத்தது சீமானின் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கடந்த கால தேர்தல்களைப் போலவே தனித்து போட்டி என்ற நிலையில்தான் மிக உறுதியாக உள்ளார். அந்த கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2021 தேர்தலில் 6.58% வாக்குகளை பெற்றது. அதன் பிறகு 2024இல் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 8.2% வாக்குகளை பெற்று முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற வாய்ப்பே இல்லை. அக்கட்சி கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளைப் போலவோ அல்லது அதைவிட 1% கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ வாக்குகளை பெறும். இதனால் நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலில் ஆட்சி அமைக்கும் கட்சிகளின் போட்டியிலிருந்து தானாகவே விலகி விடுகிறது. இனி நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் பற்றி சொல்ல போனால் இவர்களுக்கு தேர்தல் களம் புதியது. ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என்ற முழக்கத்துடன் இவர் தேர்தலை சந்திப்பது இவருடைய பிளஸ் பாயிண்ட். இந்தியாவில் பல மாநிலங்களில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் சுதந்திரம் வாங்கிய நாளிலிருந்து இன்று வரை கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்ற நிலை வரவே இல்லை. இப்போது ஏற்கனவே சொன்னது போல திமுக கூட்டணியிலும் அதிமுக கூட்டணியிலும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற சலசலப்பு நிலவிக்கொண்டேதான் இருக்கிறது. இதனால் இந்த இரண்டு கட்சிகளிலும் இருந்து சில கட்சிகள் பிரிந்து விஜயின் தலைமையிலான தவெக கட்சியுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவு வாக்கு வங்கி உள்ள கட்சிகளில் விஜயகாந்தின் தேமுதிக கட்சி விஜயுடன் கூட்டணி சேர வாய்ப்புள்ளது. விஜய்க்கான கூட்டணி கதவுகளை நான் மூடிவிட்டேன் என்று திருமாவளவன் சொன்னாலும், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும் கூட்டணியில் தனது கட்சி இருக்காது என்று சொல்வதன் அடிப்படையில் பிளவுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு பிரிவினர் திமுகவிலும் மற்றொரு பிரிவினர் அதிமுகவிலும் கூட்டணியில் சேரும்போது திருமாவளவன் விஜயுடன் கூட்டணி சேர வாய்ப்பு உள்ளது. மேலும் வாக்கு சதவீதம் அதை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை ஆட்சி அமைக்க குறைந்தபட்சம் 45% வாக்குகளாவது தேவை. கடந்த 2016 தேர்தலில் ஜெயலலிதாவின் தலைமையிலான அதிமுக கூட்டணி 46.88% வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தது. 2021இல் ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி 45.7% வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தது. பதிவான மொத்த வாக்குகளில் இந்த இரண்டு கட்சிகளின் தலைமையிலான கூட்டணி 85% வாக்குகளை பெற்றுவிடுகின்றன. மீதி இருந்த 15% வாக்குகளை மட்டுமே சீமான், கமலஹாசன், தினகரன், விஜயகாந்த் தலைமையிலான கட்சிகளும் பிற சுயேட்சை வேட்பாளர்களும் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது ஆட்சி அமைக்க கூட்டணி அமைத்து போட்டியிடும் கட்சிகள் திமுக, அதிமுக, தவெக ஆகிய மூன்றும் தான். சீமானின் நாம் தமிழர் கட்சி அதற்குரிய 10%த்திற்குள் கிடைக்கக்கூடிய வாக்குகளை வாங்கிவிட்டு போட்டியிலிருந்து ஒதுங்கிவிடுகிறது. தனிப்பட்ட முறையில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு தலா குறைந்தபட்சம் 25% வாக்குகள் நிரந்தரமாகவே இருக்கிறது. இதற்கு மேல் இவர்கள் கூடுதலாக எடுக்கும் வாக்குகள் எல்லாம் இவர்கள் கூட்டணி வைக்கும் கட்சிகளிடமிருந்து கிடைத்த வாக்குகள் தான். அதாவது ஆட்சி அமைக்க தேவைப்படும் 45% வாக்குகளில் திமுக அல்லது அதிமுகவிற்குள்ள 25% வாக்குகள் போக மீதி உள்ள 20% வாக்குகள் தங்கள் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்ற கட்சிகளிடமிருந்து பெற்ற வாக்குகள் தான். விஜயை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகம் தேர்தலுக்கு புதியது. இதுவரை எந்த தேர்தலையும் சந்தித்தது கிடையாது. ஆனால் அவருக்கு எத்தனை சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அவருக்கு 20% வாக்குகள் தனிப்பட்ட முறையில் கிடைக்கும் என்று சில சர்வேக்களில் சொன்னாலும் அது உறுதியானது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, உதாரணத்துக்காக 20% வாக்குகள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட மீதி உள்ள 25% வாக்குகளை பெற்றால்தான் அவர் ஆட்சி அமைக்க முடியும். கூட்டணி கட்சிகளுக்கு அரசியலில் பங்கு உண்டு என்று சொல்வதால் ஆட்சியில் பங்கு கொள்ள விரும்பும் கட்சிகள் இவருடன் கூட்டணி அமைக்க முன்வரலாம். அப்படி கூட்டணி அமைக்க முன்வந்தால் விஜயும் திமுக மற்றும் அதிமுகவிற்கு இணையாக போட்டி போட வாய்ப்பு உண்டு. எது எப்படியே இருந்தாலும், எத்தனை நலத்திட்டங்களை ஆளும் கட்சி கொடுத்திருந்தாலும், எத்தனையோ மக்கள் நலனுக்காக போராட்டங்களை எதிர்க்கட்சிகள் நடத்தியிருந்தாலும், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கட்சிகளுடன் நடக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் யார் வெற்றி பெற்று பலமான கூட்டணி அமைக்கிறார்களோ அவர்களே அடுத்து ஆட்சி கட்டிலில் அமர்வார்கள். தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் தான் உள்ளன. இந்த 8 மாதத்தில் அரசியலிலும் கூட்டணியிலும் எத்தனையோ மாற்றங்கள் நடக்கலாம். அப்படி அமையும் கூட்டணி மக்கள் நலன் காக்கும் கூட்டணியாக அமைய வேண்டும் என்ற பேராசையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.